இன்று உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பிரச்சனை, ஒரு கடன் அல்லது ஒரு பயங்கர நோய் பூதமாய் வந்து நிற்கிறதா? அப்போது உங்களுக்கு தேவை ஒரு தாயின் குரல். வந்த வழியே திரும்பி போ என்று கட்டளையிடும் ஒரு தாயின் குரல். இதுதான் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் ரோமில் நடந்தது. நம் அன்னை மரியாள் வெறுமனே ஜெபிக்க மட்டும் வரவில்லை. அவர் சண்டையிடவும் அச்சுறுத்தவும் கட்டளையிடவும் கூட அவர் வருவார். தன் பிள்ளைகளை காக்க அன்னை எடுத்த அந்த விசித்திரமான முடிவை பற்றி அறிந்து கொள்ள இந்த காணொளியை கடைசி வரை பாருங்கள். அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வணக்கம். நமக்கு ஆரோக்கிய அன்னை, பாத்திமா அன்னை, பெரிய நாயகி அன்னை என்று பல பெயர்களில் அன்னையை தெரியும். ஆனால் காப்போ குரோச்சே அன்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர் செய்த அற்புதம் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மிகவும் அவசியமாயிருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு பாதுகாப்பு என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. நம்முடைய குடும்பம், நம் வீடு, நம் தொழில் எல்லாவற்றையும் அலகையின் தொந்தரவுகள், தீய சக்திகள், எதிர்ப்புகள் அல்லது எதிர்பாராத நோய்கள் திடீரென்று வந்து தாக்கி சூறையாட முயற்சி செய்கின்றன. அப்படி ஒரு பெரும் அச்சுறுத்தல் ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக ரோமை பேரரசின் தலைநகரை தாக்கிய போதுதான் அன்னை மரியாள் ஒரு அசாதாரண தாயாக மாறினாள். அவர் எப்படி ஒரு கொடூரமான படையை ஒரே வார்த்தையால் துரத்தினார் என்பதை இந்த வீடியோவில் நாம் காண்போம். இந்த கதைக்கு ஒரு பெரிய அரசியல் பின்னணி இருக்கிறது. ரோமை பேரரசர் ஐந்தாம் சார்லஸ் ஸ்பெயின், ஆஸ்திரியா, நெதர்லாந்து என பிரான்ஸ் நாட்டை சூழ்ந்திருந்த மிக பெரும் ஆட்சியாளர். இவருக்கு முக்கிய எதிரி பிரான்ஸ் மன்னர் முதலாம் பிரான்சிஸ். ஐரோப்பாவில் யார் ஆதிக்கம் செலுத்துவது என்பதில்தான் இவர்களிடையே மிகப்பெரிய மோதல் இருந்தது. அப்போதைய திருத்தந்தையாக இருந்தவர் ஏழாம் கிளெமெண்ட். அவர் ஒரு மத தலைவராக இருந்தும் சார்லஸின் வலிமை அதிகரிப்பதை பார்த்து பயந்து பிரான்ஸ் மற்றும் வெனிஸ் ஆகியவற்றைச் சேர்த்து காக்னாக் கூட்டணி என்ற ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கினார்.
ஒரு ஆன்மீக தலைவர் அரசியல் தலைவராக மாறியது ஒரு ஆபத்தான நகர்வு. இதுதான் அந்த அசௌகரியமான உண்மை. கடவுளின் பணியாளர்கள் கூட சில நேரங்களில் தேவனை நம்பாமல் மனித அதிகாரத்தின் பக்கம் சாய்வார்கள். ஆனால் இதனால் வரும் விளைவுகள் பேராபத்தை உண்டாக்கும். திருத்தந்தையின் இந்த அரசியல் கூட்டணியை கண்டு மன்னர் சார்லஸ் கோபமடைந்தார். அது மட்டுமல்ல, மன்னர் சார்லஸ் அவர்களால் அவருடைய ஜெர்மானிய மற்றும் ஸ்பானிய படைகளுக்கு அவரால் போதிய சம்பளம் கொடுக்க முடியவில்லை. அதன் காரணமாக இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கிளர்ச்சி படைகள் அதன் காரணமாக இருபதாயிரத்துக்கும் மேலான கிளர்ச்சி வீரர்கள், படை வீரர்கள் கொள்ளையடிப்பதற்காக பணக்கார நகரமான ரோமை இலக்கு வைத்தனர். இதன் மூலம் போப் செய்த அரசியல் தவறு ரோம் நகரத்திற்கு ஒரு சாபமாக மாறியது. திருப்பாடல் நூற்றி பதினெட்டு எட்டிலே நாம் வாசிக்கிறோம், மனிதனை நம்புவதற்கு பதிலாக கடவுளை நம்புவதே மேல். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு மே ஆறாம் தேதி சுமார் இருபதாயிரத்துக்கும் அதிகமான கிளர்ச்சி படையைச் சேர்ந்த வீரர்கள் ரோமை நகரை தாக்கினர். செல்வச் செழிப்புள்ள ரோமை நகரம் பல மாதங்களாக கொடூரமாக சூறையாடப்பட்டது. திருச்சபை கடுமையாக தாக்கப்பட்டது. தேவாலயங்கள், மடங்கள், கலைக்கூடங்கள் மற்றும் அரண்மனைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. வத்திக்கான் சூறையாடப்பட்டது. புனித பேதுரு பேராலயத்தின் புனிதத்தை கிளர்ச்சி படைகள் கெடுத்தன. அந்த வீரர்கள் அங்கிருந்த ஓவியங்களையும் சிலைகளையும் உடைத்து போட்டார்கள். மறுமலர்ச்சி காலத்தின் மகத்தான ஓவியங்கள், சிற்பங்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் அழிக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கற்பழிப்பு மற்றும் கொலைகளுக்கு இரையானார்கள். திருத்தந்தை ஏழாம் கிளமண்டை பாதுகாப்பதற்காக இருந்த திருத்தந்தையின் சுவிஸ் காவல் படையினர் முழுவதுமாக கொல்லப்பட்டனர். நூற்றி எண்பத்தி ஒன்பது வீரர்களில் நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் தங்கள் உயிரை தியாகம் செய்தார்கள். இந்த தியாகம் இன்றும் சுவிஸ் காவலர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது.
திருத்தந்தை ஏழாம் கிளெமெண்ட் ரோமின் காஸ்டல் சாண்ட் ஏஞ்சலோ கோட்டையில் தஞ்சம் புகுந்து கைதியாக ஆனார். சிறையில் அடைக்கப்பட்டார். நண்பர்களே, ஒரு கேள்வியை இங்கு நாம் எழுப்ப வேண்டும். நாம் ஆபத்தில் இருக்கும்போது நம் அதிகாரம், நம் பணம், நம் அரசியல் பலம் இவை அனைத்தும் நம்மை காப்பாற்றும் என்று நினைக்கிறீர்களா? அல்லது நம்மை காப்பாற்றப் போவது எதிர்பார்த்திராத ஒரு சக்தியா? பயம் என்ற அந்த ஒரு ரா இமோஷன், இதுதான் திருத்தந்தையை அரசியல் முடிவெடுக்க தூண்டியது. அந்த பயம் இறுதியில் அவரை சிறைப்படுத்தியது. ஆனால் ஒரு தெளிவான டேக் அவே என்னவென்றால், உண்மையான அதிகாரம் ஒரு நாளும் அரசியலோடு கூட்டணி வைக்காது. அது கடவுளின் கரத்தில் மட்டுமே இருக்கும். ரோமையை சூறையாடிய அந்த கிளர்ச்சி படை சுற்றியுள்ள பணக்கார நகரங்களை நோக்கி நகர்ந்தது. அவற்றில் ஒன்றுதான் ரோமன் காஸ்டெல்லி எனப்படும் பிராஸ்காட்டி என்ற சிறிய மலைநகரம். இந்த பிராஸ்காட்டி நகரம் கார்டினல்கள் மற்றும் பணக்காரர்களின் கோடைகால வசிப்பிடமாக இருந்தது மற்றும் அந்த நகரத்தில் கணிசமான செல்வம் இருந்தது. ஆனால் இந்த நகரம் அன்னை மரியாவின் விசேஷ பாதுகாப்பில் இருந்தது. இந்த நகரத்தின் நுழைவாயிலில் அன்னை மரியாளின் ஒரு திருவுருவப்படம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. தொலைவில் வந்து கொண்டிருந்த பெரும் படையைக் கண்ட அந்த நகர மக்கள் அன்னை மரியாளை நோக்கி நம்பிக்கையோடு உருக்கமாக ஜெபித்தார்கள். அப்போதுதான் அந்த வியப்புக்குரிய நிகழ்வு நடந்தது. கிளர்ச்சி படையினர் நகரத்தின் முகப்பை நெருங்கியபோது அன்னையின் திருவுருவப் படத்திலிருந்து அந்த தேவ மாதா தன் வாயை திறந்து மிகப்பெரிய அதிகாரத் தொனியில் கடுமையான குரலில் கிளர்ச்சி படைகளை நோக்கி கட்டளையிட்டார்கள். இது என்னுடைய நிலம், வந்த வழியே திரும்பி போங்கள். Back soldiers, this land is mine. அன்னையின் இந்த கடுமையான கட்டளையை கேட்ட படை வீரர்கள் சக வீரர்களிடம் பின்னோக்கி ஓடுங்கள், பின்னோக்கி ஓடுங்கள் என்று பயத்தில் அலறிக்கொண்டே பிராஸ்காட்டியிலிருந்து ரோமை நோக்கி திரும்பி ஓடினார்கள்.
அன்னையின் அந்த கடுமையான கட்டளையை மீறுவது என்று ஒரு வீரன் கூட கனவிலும் நினைக்கவில்லை. இந்த அன்னைதான் காப்போ குரோச்சே அன்னை என்று இன்றும் அழைக்கப்படுகிறார். நண்பர்களே, இந்த நிகழ்வில் மட்டுமல்ல, இந்த நிலம் என்னுடையது என்ற தனது வார்த்தைகளின் உண்மையை காப்போ குரோச்சே அன்னை பலமுறை நிரூபித்தார். இடைப்பட்ட நூற்றாண்டுகளில் அடிக்கடி பிராஸ்காட்டியின் மீது தனிச்சிறப்பான அக்கறையை காட்டியிருக்கிறார். அக்கம்பக்கத்தில் உள்ள பகுதிகளுக்கு அடிக்கடி பீதியையும் மரணத்தையும் கொண்டு வந்த நிலநடுக்கங்களிலிருந்து அன்னை தங்களை காப்பாற்றியதாக அங்கிருந்த குடிமக்கள் அன்னையை நோக்கி நன்றியோடு கைகாட்டுகிறார்கள். அற்புதமான அன்னையின் திருவுருவப்படம் உள்ள இந்த நகரத்தின் மீதான தேவ மாதாவினுடைய தனிப்பட்ட பாசம்தான் அருகிலுள்ள நகரங்கள் திகிலூட்டும் கொள்ளை நோயான காலராவினால் பாதிக்கப்பட்டாலும் தாங்கள் மட்டும் அந்த கொள்ளை நோயிலிருந்து தப்பிக்க வைத்தது அன்னை தங்கள் மீது காட்டிய அளவுக்கதிகமான பாசம் என்று அவர்கள் மிக உறுதியாக கூறுகிறார்கள். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழின் இந்த புதுமைக்கு பிறகு நகரின் நுழைவாயிலில் காப்போ குரோச்சே அன்னைக்கு ஒரு சிற்றாலயம் கட்டப்பட்டு அதிசயமான அந்த அன்னையின் திருவுருவப் படம் அங்கே வைக்கப்பட்டது. இந்த சிறிய திருத்தலம் லட்சக்கணக்கான பக்தர்களின் விருப்பமான இடமாக மாறத் தொடங்கியது. காலம் செல்லச் செல்ல பக்தர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே சென்றதால் ஆயிரத்தி அறுநூற்றி பதினொன்றாம் ஆண்டு அழகான தேவாலயம் அங்கே பெரிதாக கட்டப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தன்னை நாடி வரும் பக்தர்களின் மன்றாட்டுக்களுக்காக இந்த தேவ மாதா தன்னுடைய அன்பு திருமகளிடம் இன்றளவும் பரிந்துரை செய்து கொண்டே இருக்கிறாள். அன்னை மரியாள் வெறுமனே ஒரு உருவப்படம் அல்ல. அவர் நம்முடைய உரிமை பொருளை, நம் எல்லைகளை, நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை நம்மை பாதுகாக்கும் ஒரு வீரத்தாய். இந்த நேரத்தில் புனித பெர்னார்டு அவர்கள் சொன்ன வார்த்தைகளை நாம் நினைவு கூற வேண்டும். அவர் சொன்னார், ஆபத்து வேளையிலும் இடுக்கண்கள் உற்றபோதும் மனம் பேதலித்த நிலையிலும் நீ மரியாவை நினைவு கூர்ந்து கொள். மரியாவை நீ கூப்பிடு. அவளது நாமம் உனது உதடுகளில் நின்று எப்போதும் அகலாது இருக்கட்டும் என்று அவர் சொல்வார். அன்னையின் பிள்ளை ஒருபோதும் அவலமாய்ப் போகாது. நண்பர்களே, பிராஸ்காட்டி நிகழ்வைப் போலத்தான் தன்னை நம்பியிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் அன்னை மரியாள் காவலாக இருப்பாள்.
அவளுடைய பாதுகாப்பை பெற நீங்கள் இந்த இரண்டு எளிய காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, உங்கள் எல்லைகளை தேவ மாதாவிடம் ஒப்படையுங்கள். Let our boundaries belong to our Mother Mary. Frascati நகரம் அன்னையின் கட்டுப்பாட்டில் இருந்தது. உங்கள் வீட்டையும் தொழிலையும் பிள்ளைகளையும் அன்னையின் கரத்தில் ஒப்படையுங்கள். அலகை அல்லது தீமை உங்களை தாக்க வரும்போது அன்னை அப்படியே நின்று கொண்டு, இது என்னுடைய பிள்ளை, இது எனது குடும்பம், நீ அவர்களை நெருங்காதே, திரும்பி போ என்று கட்டளையிட்டு தடுத்து நிறுத்துவாள்.
This is my child. Stay back.
இரண்டாவது, மரியாவின் நாமத்தை சொல்லுங்கள். Invoke her name. புனித பெர்னார்டு கூறியது போல, ஆபத்து வேளையில் அன்னை மரியாவின் நாமத்தை சொல்லுங்கள். ஏனென்றால் அன்னை மரியாவின் நாமம் வெறும் வார்த்தை அல்ல, நமக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு கவசம். எப்படி அம்மா என்று குழந்தை அழைக்கும் போது தாய் ஓடோடி வருவாளோ, அதே போல அன்னை மரியாளை அழைக்கும் போது நமக்காக அவள் ஓடி வருவாள். நமக்காக தன் அன்பு திருமகனிடம் பரிந்து பேசுவாள், நம்மை பாதுகாப்பாள். நாம் இன்று எதிர்கொள்ளும் ஒவ்வொரு போராட்டமும் ஒரு சிறிய ரோம் சூறையாடல் தான். பயமோ குற்ற உணர்ச்சியோ உங்களை ஆட்கொள்ளாமல் அன்னையின் கரங்களில் நம்பிக்கையோடு உங்களை ஒப்புக்கொடுங்கள். மீண்டும் சொல்கிறேன், இந்த தாய்தான் நமக்கு அடைக்கலம். அன்னையின் பிள்ளை ஒருபோதும் அவலமாய்ப் போகாது. இந்த உறுதியான நம்பிக்கைதான் இன்றும் நமக்கு தேவையாயிருக்கிறது. வாருங்கள், நம்மை அன்னையிடம் ஒப்புக்கொடுத்து ஒரு மனதாய் ஜெபிப்போம். என் அரசியே, என் தாயாரே, இதோ என்னை முழுவதும் உமக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன். உம்மிடம் எனக்குள்ள பக்தியை காண்பிக்கும் பொருட்டு என் கண் காதுகளையும் என் வாய் இருதயத்தையும் என்னை முழுவதையும் உமக்கு அர்ப்பணம் செய்கிறேன். என் நல்ல தாயாரே, நான் உமக்கு சொந்தம் என்பதால் என்னை உம் உடமையாகவும் உரிமை பொருளாகவும் பேணிக் காத்தருளும். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் காப்போ குரோச்சே அன்னையின் அற்புதம் நடக்க வேண்டுமென்றால் இந்த அர்ப்பண ஜெபத்தை தினமும் ஜெபியுங்கள். நேயர்களே, இந்த சக்தி வாய்ந்த நிகழ்வை உங்கள் நண்பர்கள், உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
உங்கள் ஜெப விண்ணப்பங்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நாம் அனைவரும் இணைந்து ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம்.